வணக்கம் நியூ மன்னார் செய்திகள். கொழும்பில் உயிரிழந்த மாணவர்களுக்கு அறுபத்தேழாவது மாடியில் நடந்தது என்ன? வெளியாகும் திடுக்கிடும் தகவல்கள். அண்மையில் கொழும்பில் உயிரிழந்த சர்வதேச பாடசாலை மாணவர்கள் இருவர் தொடர்பில் பல்வேறுபட்ட முரண்பட்ட தகவல்கள் வெளியாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தற்போதைய தகவல்களின்படி உயிரிழந்த மாணவனினுடைய தந்தை மிக பெரும் பணக்காரர் என்பது தெரிய வந்துள்ளது. உலகளாவிய ரீதியில் செயற்படும் சிகை அலங்கார தொழில்துறையில் தந்தை ஈடுபட்டு வரும் நிலையில் அவருக்கு உலகின் பல நாடுகளில் அதற்கான கிளைகள் உள்ளதாக தெரிய வருகிறது. இந்தியாவின் டெல்லியை தளமாக கொண்டு செயற்படும் குறித்த சலூன் இலங்கையிலும் மிகவும் பிரபல்யமடைந்த ஒன்று என்றும் கூறப்படுகிறது. அத்துடன் அவரும் குடும்பத்தினரும் வெள்ளவத்தை பகுதியில் உள்ள ஆடம்பர வீடு ஒன்றில் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் உயிரிழந்த மாணவனுக்கும் மாணவிக்கும் இடையில் நெருக்கமான உறவு உள்ளதுடன் அதனை மாணவனின் தந்தை கடுமையாக எதிர்த்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை சம்பவம் இடம்பெற்ற தினத்தன்று பாகிஸ்தானைச் சேர்ந்த கோடீஸ்வரர் ஒருவருக்கு சொந்தமான வீட்டிற்கு செல்வதாக கூறி குறித்த இருவரும் அங்கு சென்றிருக்கிறார்கள். குறித்த கோடீஸ்வர பாகிஸ்தானிய வர்த்தகரின் மகனிடம் இவர்கள் இருவரும் நெருங்கிய நண்பர்களாக இருந்திருக்கிறார்கள். இவ்வாறு குறிப்பிடப்படுகின்ற பாகிஸ்தான் வர்த்தகரின் வீடு தொடர் மாடியின் அறுபத்து மூன்றாவது மாடியில் அமைந்திருக்கிறது. முன்னதாக மாணவர்களினுடைய மரணம் தற்கொலையாக இருக்கலாம் என தெரிவிக்கப்பட்ட போது இதுவரை அது உறுதி செய்யப்படாத நிலையில் அது தொடர்பான மர்மங்கள் நீடித்துக் கொண்டே இருக்கின்றது. அறுபத்து ஏழாவது மாடியில் இருந்து வீழ்ந்தபோது குறித்த இரண்டு மாணவர்களின் சடலங்களும் மூன்றாவது மாடியின் குளிரூட்டல் பகுதியில் இருந்து மீட்கப்பட்டன. அதுவும் ஒரே இடத்தில் சடலங்கள் மீட்கப்பட்டமை குறித்து போலீசார் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இதேவேளை சம்பவம் இடம்பெற்ற தினத்தன்று மூன்றாம் நபர் ஒருவர் மோட்டார் சைக்கிளில் வந்து கையளித்த பொதி ஒன்றை உயிரிழந்த மாணவன் கீழே சென்று பெற்று வந்ததாக சிசிடிவி காணொலிகள் மூலம் தெரிய வந்துள்ளது. எனினும் குறித்த மர்ம நபர் மூலம் பெறப்பட்ட பொதி குறித்து இன்னும் சந்தேகம் நீடிக்கிறது. அதே நேரம் உயிரிழந்த மாணவர்களின் உடைமைகளுக்கு அருகில் சிகரெட் பெட்டியும் வெற்று தபாலுரையும் போலீசாரினால் மீட்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. எனவே இந்த மாணவர்களினுடைய இறப்பு தற்கொலையா கொலையா என்பது தொடர்பில் சந்தேகங்கள் நீடித்துக் கொண்டே இருக்கின்றன. ஒவ்வொரு நாளும் திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்து கொண்டே இருக்கின்றது. இது தொடர்பான மேலதிக செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்ள W W W dot Newmannar dot L K என்கின்ற எம் இணையதளம் ஊடாக இணைந்திருங்கள்.